அனைவருக்கும் வணக்கம். ஸோ எக்ஸாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 2 நாள் ஆயிடுச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கொஷின் பேப்பர் தான் வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு கொஷின் பேப்பர் வந்து இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்டுட்டாங்களே, நம்ம அடுத்த எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கிறது அப்படின்ற ஒரு மைண்டு, ஒரு எண்ணம் தான் வந்து ஓடிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதுக்கான ஒரு தீர்வு வந்து நமக்கு வந்து கிடைக்கணும். ஒன்று சிலபஸ், இதுதான் சிலபஸ், இதுலேருந்து இது வரைக்கும் இல்லை. TNPSC வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மெட்டீரியல் சோர்ஸ் வந்து வெளியிடணும், அல்லது ஒரு வரையறை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். 6லேருந்து 12th வரைக்கும் இல்லை சிறப்பு தமிழ் ஏதோ ஒன்று. இப்போ வந்து தமிழில் பார்த்திங்கன்னா அந்த யூனிட் 7க்கு வந்து அப் டு 10th SLC ஸ்டாண்டர்ட்னு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ 10th வரை, அப்போ வந்து அதுக்கு கொடுத்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய அந்த 6 யூனிட்டுக்கும் வந்து சிலபஸ் வந்து அவங்க வந்து கொடுக்கணும். அமைதியாக இருந்தால் கண்டிப்பாக எந்த மாற்றமும் வந்து வரப்போகிறதில்ல. கண்டிப்பாக நம்ம வந்து கேள்வி கேட்கணும். TNPSCக்கு ஸ்டூடெண்ட்ஸோட பாதிப்பு என்ன, நமக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த கொஷின் பேட்டர்ன் வந்து நம்மளை பாதிச்சிருக்கு அப்படின்றது கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா மட்டும்தான் சொல்யூஷன், அதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய குறைகளை, உங்களுடைய கருத்துக்களை TNPSC toll free நம்பருக்கு ப்ளஸ் மெயில் ஐடி கண்டிப்பாக மெயில் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 20,000 30,000 மெயில் கால்ஸ் போகும்போது கண்டிப்பாக அதுக்கான தீர்வு கிடைக்கும். TNPSCயுடைய அஃபீஷியல் இமெயில் ஐடி இருக்குது, டோல் ஃப்ரீ நம்பர் வந்து இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் வந்து TNPSCக்கு வந்து நீங்கள் வந்து இமெயில் மூலமாகவோ அல்லது டோல் ஃப்ரீ நம்பர் மூலமாகவோ நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எதுவுமே வந்து முயற்சி எடுத்தால் தான் வந்து கண்டிப்பாக அதற்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். நம்ம கேள்வி கேட்டால் மட்டும்தான் அதற்கான தீர்வு வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த Group 4 syllabus அப்படின்றது கண்டிப்பாக ஒரு வரையறைக்குள்ளே வந்து கொண்டு வரணும். ஸோ இதுதான், இவ்வளோ தான் சிலபஸ், 6லேருந்து 12th வரைக்கும் இதுதான் படிக்கணும் அப்படின்ற ஒரு வரையறைக்குள்ளே கண்டிப்பாக வந்து கொண்டு வரணும்.